அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி தமிழ்த்துறை சார்பாக நிகழக்கூடிய நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூத்தி நாற்பத்தி ஆறு. இன்றைய நிகழ்விலே நம்மிடையே நூல் கருத்துரை வழங்குவதற்காக ஆம், என்ன ஊர் சார்? ஆம், எந்த ஊர் ஊர் மேடம்?
அமரடக்கி.
ஆவுடையார் கோவில்.
அமரடக்கி.
அமரடக்கி.
எனக்கு அமரடக்கி அமரடக்கியிலே இருக்கக்கூடிய அரசு உயர்நிலைப் பள்ளியினுடைய ஓவிய ஆசிரியர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி கி.ராஜராஜேஸ்வரி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். நான் அவர்களுடைய பெயரை உற்று பார்த்தேன், என்ன முன்னெழுத்து என்று பார்த்தேன். ராஜராஜேஸ்வரி, கி.ராஜராஜேஸ்வரி. எனக்கு டக்குன்னு கி ரா என்றுதான் வாசிக்க தோன்றியது. ஏன்னா கீரா வந்து கரிசல் மண்ணினுடைய ஒரு பிதாமகன். அந்த அந்த முன்னெழுத்தையும் அவரோட பேரையும் பார்க்கிறப்ப அப்படி ஒரு உணர்வு எனக்குள் வந்தது. அவருக்கு கணித ஆசிரியராக வேண்டும் என்பது ஆசிரியர் ராஜராஜேஸ்வரி அவர்களினுடைய பெருவிருப்பம். ஆனால் ஓவிய ஆசிரியராக மலர்ந்திருக்கின்றார். கணிதமும் ஓவியமும் ஓரளவிற்கு ஒத்த தன்மை உடையதுதான். இரண்டுமே படைப்பாக்கம் இருந்தது, ரெண்டுமே சிந்தனைக்குரியது, தனித்துவமானது என்று சொல்லிக்கொண்டே செல்லலாம். மேடை பேச்சிலே தனக்கு விருப்பம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதை போல பல நூல்களை வாசிக்க வேண்டும், அதை தொடர்ச்சியாக கடத்த வேண்டும் என்பதும் அவருடைய மிகப்பெரிய குறிக்கோளாக இருக்கிறது. ஒரு ஓவிய ஆசிரியர் மாணவர்களை கவனச்சிதறலிலிருந்து கண்டிப்பாக தப்பிக்க வைக்க முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களினுடைய கரங்களிலே இருக்கக்கூடிய அலைபேசியும் இணையம் முனையம் சார்ந்த பயன்பாடுகளும் மாணவர்களை கவனச்சிதறல் நோக்கி நகர்த்தி இருக்கின்றது. அந்த கவனச்சிதறலிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய மிகப்பெரிய பணியை செய்து வரக்கூடிய ஆசிரியர் கி.ராஜராஜேஸ்வரி அவர்கள் இன்று நம்மிடையே நம்மளுடைய கரிசல் மண்ணை சார்ந்த புகழ்மிகு எழுத்தாளர் எஸ்ரா அவர்களினுடைய பிகாசோவினுடைய கோடுகள், அவருடைய துறை சார்ந்த நூலை தேர்வு செய்திருக்கின்றார். எனவே நல்லதொரு நூலை தேர்வு செய்து வருகின்றிருக்கக்கூடிய ஆசிரியர் கி.ராஜராஜேஸ்வரி அவர்களை பெருமகிழ்ச்சியோடு இந்த அவையிலே அறிமுகம் செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. தொடக்க உரை வழங்கி சிறப்பித்த அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நூல் கருத்துரைக்கான நேரம். எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களின் பிகாசோவின் கோடுகள் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு புதுக்கோட்டை அமரடக்கி அரசு உயர்நிலைப் பள்ளியினுடைய ஓவிய ஆசிரியர் திருமதி கி.ராஜராஜேஸ்வரி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மாலை பொழுதை இனிதாக மாற்றுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்த வினோத் ஐயா அவர்களுக்கு நன்றிகள் பல. என்னுடைய பெயர் கி.ராஜராஜேஸ்வரி. நான் ஒரு அரசு பள்ளியில் ஓவிய ஆசிரியராக பணிபுரிகிறேன். என்னுடைய ஊர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் திருப்பெருந்துறை என்னும் வரலாற்று சிறப்புமிக்க ஆன்மீக ஸ்தலமாக இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா தலம். தற்பொழுது அது ஆவுடையார் கோவில் அப்படிங்கிற ஒரு பெயரால வழங்கப்பட்டு வருகிறது. ஆஹ் இந்த நேரத்துல இந்த புத்தகத்தை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப மகிழ்வா இருக்கு. இந்த இடத்துல இருந்து நான் பேசுறேன் அப்படிங்கிறது மகிழ்வா இருக்கு. ஆஹ் இந்த புத்தகம் அப்படிங்கிறது ஆஹ் நீங்க பாருங்க, ஆஹ் பிகாசோவின் ஓவியங்கள், கோட்டோவியங்கள், கோடுகள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல அமைந்திருக்கு. இத வந்து எழுதுனது யாரு அப்படின்னு சொன்னா எஸ்ரா அவர்கள் எழுதியிருக்காங்க. அவங்களுடைய உண்மையான முழுமையான பேர் அப்படின்னு சொன்னோம்னா எஸ்.ராமகிருஷ்ணன். அவங்களை நம்ம சுருக்கமா எஸ்ரா அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இதை வந்து தேசாந்திரி பதிப்பகம் வந்து வெளியிட்டு இருக்காங்க. இதோடைய முதல் பதிப்பகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி மாதம் வந்திருக்கு. நூத்தி முப்பத்தி நான்கு பக்கங்களை கொண்டதாக இருக்கிறது. ஒரு பதினான்கு பொருளடக்கங்கள், நவீன ஓவியங்கள் பற்றிய ஒரு சிறு குறிப்போடு ஆரம்பித்து ஆஹ் சிப்சியும் ஆஹ் பெண்ணும் அப்படிங்கிற சிங்கமும் அப்படிங்கிற முடியக்கூடிய ஒரு ஆஹ் பதினாறு பொருளடக்கங்களோட இந்த புத்தகம் வந்து நிறைவு பெற்றிருக்கு. ஆஹ் குறைந்த பக்கங்கள், குறைந்த விலை, ஒரு நிறைவான ஒரு பதிவை வந்து நம்ம கிட்ட சொல்லி சென்று இருக்கிறது. ஆஹ் நவீன ஓவியங்கள் அதை பத்தின நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆஹ் இதுல வந்து எஸ்ரா எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, நான் ஒரு ஓவியம் கிடையாது, ஆனா ஓவியத்தை தேடி தேடி நான் ரசிக்கிறேன், அதை ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகனா இருக்கிறேன். ஆஹ் பல தேசங்களுக்கு இதுக்காக நான் போறேன், பல கலைக்கூடங்களை தேடி போறேன், என்னுடைய நாட்களை அதுக்காக நான் செலவிடுகிறேன். அது மட்டும் இல்லாது அந்த ஓவிய உலகத்தை அறிந்து கொள்வதற்கு நான் நிறைய புத்தகங்களை வாசிக்கிறேன். அந்த முன்னுரையிலேயே இந்த வரிகள் வந்து எனக்கு மிகவும் பிடித்த வரியாக இருக்கிறது. காரணம், அவர் ஒரு எழுத்தாளர், உம் சமுதாயத்திற்கு நிறைய சொல்லக்கூடியவர் இருந்தாலும் தனக்கு அஹ் தன்னை சாராத ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதில் உள்ள விளக்கங்களை அறிந்து கொள்வதற்கு நான் நிறைய புத்தகங்களை வாசிக்கிறேன். ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள நாங்க நிறைய கேள்விப்பட்டது. அஹ் கற்றுக் கொடுப்பவன் ஆசிரியன் அல்ல, வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டே இருப்பவன் ஆசிரியன். அப்படி கற்றுக்கொண்டே இருந்தால் அவனால் நிச்சயமாக ஒரு சிறந்த ஆசிரியனாக வலம் வர முடியும். அப்படித்தான் இந்த எழுத்தாளரும் ஆஹ் ஒரு நிறைகுடம் தழும்பாது என்பது போல, நான் ஒரு எழுத்தாளனாக இருந்தாலும் நான் வந்து இந்த ஓவிய உலகத்தை தெரிந்து கொள்வதற்காக பல புத்தகங்களை வாசிக்கிறேன். அது மட்டுமல்ல, பல நவீன ஓவியர்களோடு பழகி கொண்டிருக்கிறேன், அவரிடம் இருந்து என்னுடைய சந்தேகங்களை தீர்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் மேலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நவீன ஓவியங்கள் அதோடைய அழகும் அதோடைய புரிதலும் அறிமுகமும் இந்த தமிழக சூழலில் ஆஹ் ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. அதை வந்து நிவர்த்தி செய்வதற்காக இந்த புத்தகத்தை எழுதுகிறேன், அந்த நோக்கத்தோடு இந்த புத்தகத்தை நான் வந்து உலகத்திற்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு எழுத்தாளனுடைய கடமை என்ன? சமுதாயத்தில் ஏதாவது ஒரு சீர்திருத்தத்தை செய்ய வேண்டும். அப்படியாக இந்த நவீன ஓவியத்தை மக்களுடைய மத்தியில கொண்டு போய் நிலை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி எஸ்ரா இந்த புத்தகத்தை வெளியிட்டு இருக்காங்க. ஒரு எழுத்தாளனா தன்னுடைய பணியை வந்து சிறப்பா செய்திருக்காங்க. நம்ம ஓவியங்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று மரபு சார்ந்த ஓவியங்கள், இன்னொன்று வந்து நவீன ஓவியங்கள். அந்த மரபு சார்ந்த ஓவியங்கள் எங்க ஆரம்பித்தது அப்படின்னா, அது மனிதன் முதன் முதலாக இயற்கைக்கு பயந்து வாழ்ந்த குகைகளிலிருந்து ஆரம்பித்தது. குகைகளில் அவன் கிறுக்கனாக ஆரம்பித்த அந்த கோட்டோவியங்கள் இன்று மாபெரும் வளர்ச்சியை அடைந்து ஒரு நவீன ஓவியமாக உருமாறி இருக்கிறது. அந்த கோட்டு ஓவியங்களை நாம் புரிந்து கொண்டால் நவீன ஓவியங்களை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அந்த நவீன ஓவியங்கள் என்றால் என்ன என்பதை மக்கள் வந்து ஆழ சிந்திக்க வேண்டும். ஒரு சிம்போனி இசையை கேட்டவுடன் அது நமக்கு புரியாது. திரும்ப திரும்ப கேட்டு ரசிக்கக்கூடிய தன்மையை, ரசனையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அது போலதான் இந்த நவீன ஓவியங்களை தெரிந்து கொள்வதற்கு அந்த ஓவியம் சார்ந்த அடிப்படை கருத்துக்களை நாம் மனதில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். ஓவியம் என்றால் என்ன? ஓவியம் என்பது நம்முடைய அகப்புற உலகை சிறு சிறு ஒரு காகித துண்டுகளாக நமக்கு சமர்ப்பிக்கிறது. அந்த ஒவ்வொரு காகித அந்த துண்டுகளும் ஒரு கவிதையாக உருவெறுகிறது. அப்ப அந்த அளவுக்கு அந்த ஓவியத்திற்கு நிறைய மகத்துவம் இருக்கிறது. இந்த நவீன ஓவியங்கள் ஏன் நம்மிடம் வந்து இந்த அளவுக்கு மாற்றம் பெறவில்லை அப்படின்னு சொன்னா, மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள், முன்பெல்லாம் ஓவியத்தை பார்ப்பதற்கு அது இருந்த இடத்தை நாடி சென்றார்கள். இப்பொழுது தொழில்நுட்பத்தின் காரணமாக அந்த ஓவியங்கள் கணினி வழியாக, இணையதளம் வழியாக மாபெரும் வெற்றி அடைந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஓவியங்களும் நம் கையிலே ஒரு புகைப்படமாக, நகலாக, காகித அட்டைகளாக கிடைக்கின்றது. ஆக ஒரு வான்கோவின் போது நான் ஒரு ஓவியத்தை பார்க்க வேண்டும் என்றால் வான்கோ வரைந்த அந்த முழு ஓவியத்தை, மூல ஓவியத்தை சென்று பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? அது என்னுடைய கையில் புகைப்படமாக இருக்கிறது. இதில் இரண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று நன்மை என்னவென்றால், அந்த இடத்திற்கு போக வேண்டிய நேரங்கள் எனக்கு குறைகிறது, அதற்கான செலவுகள் குறைகிறது, என் கை கிடைக்கிறது. அதை புகைப்படமாக வைத்துள்ள போது அது என்ன நுட்பம் அப்படிங்கிறதை நான் பெரிதாக்கி பார்க்கிறேன். அப்பொழுது அதனுடைய நுட்பங்கள் எனக்கு புரிகிறது. ஆனால் இது என்ன தவறு அப்படின்னு சொன்னா, நாம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான், வடமொழியில் வால்மீகி ராமாயணத்தை எழுதினார். அதை எத்தனை பேர் நம்மில் படித்திருக்கிறோம்? மூல நூலாக இருக்கக்கூடிய அந்த நூலை நாம் படிப்பது கிடையாது. படித்தவர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஆனால் அதன் வழிநூலாக இருக்கக்கூடிய கம்பராமாயணத்தை நாம் படித்து அதனையே நாம் கொண்டாடி வருகிறோம். ஆக அந்த மூல ஓவியம் என்பது இருக்கும் இடம் மாற்றப்படுகிறது, இருக்கும் இடத்திற்கு செல்லக்கூடிய மக்கள் குறைகிறார்கள். அப்பொழுது அந்த ஓவியம் அங்கு அழிக்கப்படுகிறது. அந்த ஓவியத்தை மீட்டெடுக்கக்கூடிய கடமை நம்மில் பல பேருக்கு இருக்கிறது. இந்த கருத்தையும் ரொம்ப அழகா சொல்றாங்க. ஒரு நம்ம ஓவியம்னா என்ன, அதோடைய நுணுக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போறது கிடையாது. ஒரு மேலோட்டமா நம்ம போக கூடாது. அந்த ஓவியங்கள் எவ்வாறு அழிகின்றது, எப்பா எவ்வாறு ஒரு அழிவுடைய விளிம்புல இருக்கு, அது மீட்டெடுக்க வேண்டிய கடமை நமக்கு என்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா இந்த கவிதையில சொல்லியிருப்பாங்க. இந்த ஓவியங்கள் அப்படிங்கிறது நாங்க படித்த ஒரு ஆஹ் வரையறை என்ன அப்படின்னா, ஒன்று மற்றொன்றின் மாற்று உருவாக இருக்கிறதோ அதுவே ஓவியம்.
அப்படிதான் நம்ம ஓவியம்னு சொல்றோம். அப்ப எல்லாருமே கண் வழியாக பார்க்கணும். நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த மரபு ஓவியங்கள் அனைவருக்கும் எளிதாக புரிந்துவிடும். ஏனென்றால் இருப்பதை அப்படியே சைக்காலஜில சொல்லுவோம்ல, போல செய்தல், அது போல இருப்பதை ஒரு விலங்கு, ஒரு இல்லம், ஒரு பறவை, அதை நான் அப்படியே வரைந்து விடுகிறேன் அப்படின்னா அது அனைவருக்கும் புரியும். இந்த நவீன ஓவியங்கள் ஏன் புரியவில்லை என்றால் அதை வரையக்கூடிய ஓவியன் தன்னுடைய கண்ணோட்டத்தில் பார்த்து தன் மனதில் நிறுத்தி அதை வெளிக்கொணர்கிறார். ஆக அவர் வரைந்ததை நாம் பார்க்கும் பொழுது அவர் எப்படி வரைந்தார் அப்படிங்கிற அதே கண்ணோட்டத்தோட அதே மனநிலையோட நாம் பார்க்கணும் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. அப்ப எப்ப அது சாத்தியமாகும்? அந்த நவீன ஓவியங்களை பல முறை பார்த்து பார்த்து பழகினால்தான் அதில் இருக்கக்கூடிய நுட்பங்கள், அவர் என்ன சொல்ல வருகிறார், சமுதாயத்திற்கு என்ன ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த நவீன ஓவியங்களில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. இந்த எஸ்ரா அவர்கள் அப்படித்தான் இந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நவீன ஓவியங்கள்னா என்னங்கிற ஒரு சிறு குறிப்பை தந்துட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்களுடைய ஓவியங்களை படித்து தன்னுடைய மனதிற்கு என்ன தோன்றியது அப்படிங்கிறத மிக அழகாக ஒவ்வொரு ஓவியர்களுடைய படங்களையும் ஆராய்ந்து ஆராய்ந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம ரெம்பிராண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் ஒரு மிகச்சிறந்த ஓவியர். அவருடைய ஓவியங்களை என்ன அதிகமா இருக்கும் அப்படின்னா அவர் இருளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். இப்ப வான்கோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவருடைய ஓவியத்துல என்ன இருக்கும், அது ஒரு மிகச்சிறந்த ஒரு கருத்தாக இருக்கும். இப்படியாக ஒவ்வொரு ஓவியர்களும் ஒவ்வொரு ஓவியர்களும் தன்னுடைய சிறப்பை இந்த உலகத்திற்கு பறைசாற்றுவதற்காக ஓவியங்களை வரைகிறார்கள். அந்த கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்கும் பொழுதுதான் இந்த ஓவியங்கள் நமக்கு புரிபடும். இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஹ் இந்த சொற்கள் தோன்றுவதற்கு முன்பாக இந்த உலகத்தை நாம் கண்களால் கண்டுபிடிக்கிறோம். குழந்தை எப்பொழுது இந்த பிறந்தவுடன் சொற்களை உருவாக்கி பேசுகிறதோ அதற்கு முன்பாகவே இந்த உலகத்தை, அழகான உலகத்தை தன் கண் வழியாக பார்த்து விடுகிறது. ஆக இந்த காண் உலகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கிறது. அந்த காண் உலகத்தை அது விமர்சனம் செய்வதற்காக என்ன செய்கிறது, சொற்களை தேடி அழைக்கிறது. அந்த சொற்களை காண் உலகத்தோடு இணைத்து சொல்ல முற்படுகிறது. அப்படித்தான் இந்த ஓவியங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலத்திற்கு தகுந்தவாறு தன்னுடைய எண்ணங்களை, தன்னுடைய சிந்தனைகளை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி மிக அழகாக சொல்லியிருப்பாங்க. நான் முதலில் நினைத்தேன் இந்த புத்தகத்தை எடுத்து படிக்கவும் நான் ஐயா கிட்ட கேட்டேன், எந்த புத்தகம் படிக்க அப்படின்னு சொன்னேன். நீங்க வாங்கியிருந்தீங்களேமா, எஸ்ராவுடைய புத்தகம் நிறைய வாங்கியிருந்தீங்களே, அதை படிங்களே அப்படின்னு சொல்லி என்னிடம் இருந்த இந்த புத்தகம் இல்லாம வேற புத்தகத்தை எடுத்துட்டு வரும்போது நீங்க எஸ்ராவுடைய உங்கள் துறை சார்ந்த புத்தகத்தை படிங்களே அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த புத்தகத்தை பார்த்தோட நான் என்ன நினைச்சேன், பிகாசோவின் கோடுகள். அப்ப பிகாசோ அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு ஒரு பொறி தட்டுது, எங்கேயோ இந்த பெயரை நாம் கேள்விப்பட்டு இருக்கிறோமே, ஏதோ ஒரு மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தி இருக்கிறாரு, யார் இவர்?
இவர் நவீன ஓவியத்தின் தந்தையாக கருதப்படுகிறார். இந்த உலகத்தின் நவீன ஓவியத்துடைய கியூபிசம் ஓவியத்தோட ஒரு பிரம்மாவாக இவர் பறைசாற்றப்படுகிறார். அந்த அளவுக்கு தன்னுடைய ஓவியங்கள் மூலமாக மக்களுக்கு நிறைய கருத்துக்களை சொன்னவர். அதனால இவர் வந்து பிகாசோன்னு சொல்லி இந்த ஓவியத்துக்கு பேர் வச்சிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். இன்னொன்னு என்னன்னா, டாவின்சி எனக்கு மிகவும் பிடித்த ஒரு ஓவியர். அவருடைய மோனோலிசா ஓவியங்களாக இருக்கட்டும், அஹ் இயேசுவின் கடைசி விருந்தாக இருக்கட்டும், பார்த்து கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இன்னமும் புதிர்கள் நிறைந்தது, இன்னும் பல ஆராய்ச்சிகளுக்கு உட்பட்டதாக அந்த ஓவியங்கள் வந்து நம்மிடம் இருக்கிறது. ஒரு துண்டு துடைக்காத இடத்தில் வைத்து பாதுகாக்கப்படக்கூடிய அளவுக்கு அவர்கள் இறந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் ஓவியங்கள் மூலமாக இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நம்மளிடம் ஒரு எதிர்பார்ப்பை இன்றளவு நம்மளிடம் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவ ஆக அந்த கோடுகளை பத்தி அவர் சொல்லியிருப்பாங்க. டாவின்சி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கோடு என்பது முடிவு கிடையாது, கோடு என்பது ஒரு தொடர்ச்சியின் நீட்சி. அவருடைய கோடு சம்பந்தமான புத்தகங்கள் வந்து எல்லா ஓவியர்களுக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்கும். அது நான் நினைத்தேன், ஓ பிகாசோ அப்படிங்கிற அந்த ஒரு பிரபலியமான பேர் எடுத்துக்கிட்டு இந்த டாவின்சியோட பேர் இந்த கோடுகளையும் புகுத்தி இதுக்கு வந்து இவங்க வந்து பிகாசோவின் கோடுகள்னு பேர் வச்சிருக்காங்களோ அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா புத்தகத்தை படித்து படித்து பின்னே செல்லும் போது பிகாசோவின் கோடுகள்னு சொல்லி உள்ள ஒரு தலைப்புல வச்சிருக்காங்க. பிகாசோடைய கோடுகளுக்கு அழுத்தம் அதிகம், மிகுந்த சீர்மைத்தன்மை கொண்டது. அவர்களுடைய கோடுகள் வழியாக நிறைய விஷயங்களை சொல்லிடுவாங்க. ஆரம்ப காலத்து ஓவியங்கள், நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த மரபு ஓவியங்கள் இருந்து பாறை ஓவியங்கள் அந்த கோடுகளை அழகாக எடுத்துக்கொண்டு வந்து தன்னுடைய எண்ணத்துக்கு தகுந்தவாறு இவர் நவீன ஓவியமாக சித்தரித்துள்ளார். நாம் பார்ப்போம், அந்த கோடுகள் எளிதான ஓவியங்கள் தானே அப்படின்னு. கிடையவே கிடையாது. பிகாசோடைய ஓவியங்களை எடுத்து பார்த்தால் பார்ப்பதற்கு எளிதாக இருக்கும். அந்த ஓவியத்தை பிரதி எடுத்து நாம் வரைந்தால் எங்கே அது ஆரம்பிக்கிறது, எங்கே அது முடிகிறது என்று தெரியவே தெரியாது. கோடு எளிமையான கோடுதான், ஆனால் அந்த கோட்டில் அவர் ஆழமான கருத்துக்களை சொல்லியிருப்பார். அதை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அப்படியே ஒரு பிரமிப்பு தன்மை, ஒரு மிரளக்கூடிய தன்மை வரும். அந்த அளவுக்கு அவருடைய கோடுகளுக்கு முக்கியத்துவம். நிறைய கருத்துக்களை, தன்னுடைய எண்ண கருத்துக்களை அவர் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களும் பிரா அப்படிங்கக்கூடிய இவங்களுடைய அஹ் நண்பரும் சேர்ந்துதான் இந்த கியூபிசம் அப்படிங்கிற ஓவியத்தை வந்து உலகத்திற்கு கொண்டு வராங்க. ஏன்னா அதற்கு முன்னால வந்து நிறைய ஓவியங்கள் முப்பரிமாண ஓவியங்களா இருந்தது. இவர் என்ன பண்றாருன்னா ஒரு இருபரிமாண ஓவியத்தை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கியூபிசம் ஓவியத்தை கொண்டு வந்தாங்க. மற்றவர்களும் கேட்டார்கள், அந்த ஓவியத்திற்கும் இதற்கும் என்னப்பா வித்தியாசம், நீ என்ன இந்த கியூபிச ஓவியத்தை வந்து கொண்டுட்டு வர்ற உன்னுடைய நண்பரோட சேர்ந்து அப்படின்னா, அவர் சொல்றாரு, இருப்பதை இருப்பதாக வரைவது ஓவியம் அல்லப்பா, இருப்பதை பார்த்து தன் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை உலகத்துக்கு சொல்பவன் யதார்த்தத்தை சொல்லக்கூடிய ஒரு ஓவியர். அப்படித்தான் இந்த கியூபிசம் ஓவியங்கள் இருக்கிறது. கோட்டிற்கு அழுத்தமான மதிப்புண்டு. அந்த கோடுகள் வடிவங்களாக மாறுகிறது. மனிதனுடைய உடம்பே ஒரு வடிவத்திற்கு உட்பட்டது. அதில் நான் என்ன செய்கிறேன் என்றால் ஒரு பொருளை பல கோணங்களில், நம்ம இப்ப இந்த பரீட்சைக்கு நம்ம படிப்போம். இந்த ஓவியத்துக்கான பரீட்சையில என்ன இருக்கும்னா, ஒரு பரீட்சையில வந்து பொருளை கொண்டு வச்சிருவாங்க. அந்த பொருளை பார்த்து நம்ம வரையணும். நம்ம என்ன கண் நம்மளுடைய கண்ணுக்கு என்ன தெரியுதோ அந்த மாதிரி நம்ம வரையணும். ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பொருளை வைத்துவிட்டு பல கோணங்களில் நான் பார்ப்பேன், பல கோணங்களில் அந்த படத்தை நான் வந்து வெளி உலகத்திற்கு கொண்டு வருவேன், யதார்த்தத்தை கொண்டு வருகிறேன். இதுதான் கியூபிசம் அப்படின்னாங்க. அதனாலதான் அவரு இன்னும் அந்த நவீன ஓவியத்துடைய பிரம்மாவாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஒரு கலைக்கூடத்திற்கு தான் சென்று வந்ததாகவும், அங்கு நூத்தி முப்பத்தி ஆறு ஓவியங்கள் இருந்ததாகவும், அதை தான் பார்த்து ரசித்ததாகவும், ஒரு குண்டு மணி கீழே விழுந்தால் கூட அந்த ஓசையை கேட்டு விடும் அளவுக்கு அந்த பிகாசோடைய ஓவியங்களை ரசித்த மக்களை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆக இப்போ வந்து இந்த ஓவியர்களை பத்தி தான் சொல்லியிருக்காங்களா பிகாசோட ஓவியங்கள் அப்படின்னு சொன்னா, அழகா ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. வான்கோவுடைய ஓவியத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. அவரு வந்து ஒரு மிகச்சிறந்த ஓவியர். அவருடைய ஓவியங்கள் நிறைய இருந்தாலும் இந்த நட்சத்திரங்களுக்கு ஊடேயான இரவு அப்படின்னு சொல்லி கூடிய ஒரு ஓவியம் இருக்கு. அந்த ஓவியத்தை பார்த்தோம் அப்படின்னா, அஹ் இரவுனா இப்படிதான் இருக்குமா, ஓ இரவு இப்படியா, பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்கும். ஆனா அதன் மூலமாக ஒரு ஆழ்ந்த கருத்தை அவரு சொல்லியிருப்பார். அந்த ஓவியத்தை அவர் வரையும் பொழுது ஒரு மனநல காப்பகத்தில் இருந்ததாக ஐயா அவர்கள் சொல்கிறார்கள். அவர் வந்து இரவை வரைகிறார், ஒரு ஜன்னலின் வழியாக இரவை பார்ப்பது போல். இரவு என்றால் நாம் நினைத்துக் கொள்வோம் ஒரு நட்சத்திரங்கள் இருக்கும், நிலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்ந்த கருத்துக்களை சொல்கிறார். ஒரு பதினோரு நட்சத்திரங்கள், பதினோரு நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பே கிடையாது, வடிவத்திலும் அளவிலும் ஒன்றோடு ஒன்று தொடர்பே இல்லாமல் இருக்கிறது. இந்த ஆஹ் நட்சத்திரங்கள் எல்லாமே பிரமிப்பு ஊட்டுவதாக இருக்கிறது. கூடவே அந்த நிலா என்ன சொல்கிறது, உனக்கு நான் படைத்தவன் அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு நெருப்பு கோலமாக அந்த நிலா, பிறை நிலா தோன்றுகிறது. இது மட்டுமா அப்படின்னா இல்லை, இதில் அழுத்தமா நிறமான இருக்கக்கூடிய அந்த நீலத்தையும் மஞ்சளையும் அஹ் நிரப்பி ஒரு சுழி சுழியாக ஏற்படுத்தி இருப்பார். இவருடைய அந்த நட்சத்திரங்களுக்கு ஊடேயான இரவு அப்படிங்கிறதுல அழகான இரவுகள் இருக்கும், அழகான நட்சத்திரங்கள் இருக்கும். அதனுடைய அந்த ஓவியர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதனுடைய இடது பக்கத்துல ஏதாவது ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்களாம். அது போல இவர் சைப்ரஸ் அப்படிங்கிற ஒரு மரத்தை வந்து வரைஞ்சிருப்பாரு. அது ரொம்ப நீளமா வரைஞ்சிருக்கும், அது வானத்தை தாண்டி இருக்கும். ஒரு தடவை சுகி சிவம் ஐயா பேசுனதை நான் கேட்டேன். அந்த ஓவியத்தை பார்த்த உடனே, என்ன நீ மரங்கள் எல்லாம் இப்படியா நட்சத்திரங்களை தாண்டியா வளர்ந்திருக்கும் அப்படின்னா, நான் மரங்களை தான் வரைந்திருக்கிறேன், நட்சத்திரங்களை வரையவில்லை. மரத்துடைய ஆவலை வரைந்திருக்கிறேன், நட்சத்திரத்தை தாண்டி வளர வேண்டும் என்ற அந்த மரத்துடைய ஆவலை வரைந்திருக்கிறேன்னு சொல்லி ஒரு பேச்சுல சொல்லியிருப்பாங்க. அதை நான் கேட்டேன், அது தற்பொழுது எனக்கு ஞாபகம் வந்தது. அதோடு மட்டும் இல்லாம இந்த நட்சத்திரங்கள் கூட இருக்கக்கூடிய அந்த வானம் என்ன சொல்கிறதாம், வலது பக்கமாக சரிந்து என்னை சற்று இளைப்பாற தாங்கிக் கொள்ளேன் அப்படின்னு சொல்லி பூமியை நோக்கி சரிவதாக அந்த ஓவியத்தை அமைச்சிருப்பாங்க. இப்படியாக அஹ் ஓவியங்கள் ரொம்ப பிரசித்தி பெற்றதா சொல்றாங்க. அடுத்து அதே வான்கோட்டை இன்னொருத்தர் கேட்பானா, என்னப்பா நீ இப்படி ஓவியம் வரைஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, I paint my reality அழகா சொல்லிருப்பாரு. என்னோட ஓவியம் நான் எப்படி பார்த்தோம்னா அப்படி நான் உலகத்துக்கு கொடுத்துருக்கேன், அதை நீ பார்த்து புரிஞ்சுக்கோ, அது உன்னுடைய தன்மை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வான்கோடைய ஓவியத்தை எடுத்தும் அவங்க ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாங்க. அடுத்து இந்த பதினோராவதுல சிரிப்பின் பின்னான்னு சொல்லி ஒரு ஓவியம் இருக்கு. அந்த இது உங்கள்கிட்ட காமிக்கலாம்னு நினைக்கிறேன். அது ரொம்ப அழகா இருந்தது. இந்த ஓவியம் தான் ஆஹ் சிரிப்பின் பின்னால் பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு விசித்திரமானத ஒரு தலைப்பு கீழே அமைந்ததா இருக்கும். இது ஒரு ஒரு கற்பனை பாத்திரமா அமைஞ்சிருக்கும். ஆஹ் நல்ல அஜி அல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாலஸ்தீனத்தில் அடிபட்டு கிடந்த ஒரு, அதாவது அடிமைப்பட்டு கிடந்த அந்த நிலையில் இருந்த ஒரு கேலி சித்திர ஓவியர் தான் இந்த ஒரு கதாபாத்திரத்தை படைச்சு இந்த ஓவியத்தை கொடுத்திருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், அஹ் நிறைய விஷயங்கள் வெளிநாடுகளிலிருந்து நமக்கு வந்ததுன்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கேலி சித்திரங்களுக்கான பேர் எப்படி வந்ததுன்னு சொல்லி ஒரு தனியா ஒரு கதை இருக்கு. ஆனா இந்த கேலி சித்திரத்திற்கு மூல காரணம் யார் என்றால் நம்முடைய பாரதி. ஆம், நம் முண்டாசு கவிஞன். அவர்தான் முதல் கேலி சித்திர கருத்தாளராக தன்னுடைய இந்தியா இதழில் விடுதலை வேட்கைக்காக இந்த கேலி சித்திரங்களை உருவாக்கியவர். இன்று கேலி சித்திரங்களுக்கு என்றே தனி ஓவியர்கள் இருக்கிறார்கள். தனி மனப்பான்மையோடு, தனி எண்ணங்களோடு, தைரியத்தோடு தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய கேலி சித்திர ஓவியர்கள் இன்றும் இருக்கிறார். கேலி சித்திரம் அப்படின்னா நம்மளுடைய மனதில் வரக்கூடியது, அதை பார்த்தவுடன் சிரிக்கிறோம் அப்படிங்கிறது. சிரித்ததுக்கு பின்னால் சிந்திப்பதற்காக வரையப்படுவதே இந்த கேலி சித்திரங்கள். அதிகமாக சமுதாய கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்காகவும் அரசியல் நோக்கத்திற்காகவுமே இது வரையப்படுகிறது. அப்படி இவர் வரைந்தது, அவர் அடிமைப்பட்டு இருந்த காலத்தில் இவருக்கு வேற எதுவுமே தெரியாது. இந்த நல்லஜிக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஓவியங்களா வரைஞ்சிட்டு இருப்பாங்க. அங்க வந்து ஒரு பாரசீக கவிதையாளர் இதை பார்த்துட்டு அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியிடும் போது அது புத்தகமாக வெளிவந்தது. அதை பார்த்த அந்த பாலஸ்தீனர்கள் இவரை மீண்டும் கொடுமைப்படுத்தியதாக சொல்வார். இதுல இந்த கதாபாத்திரம் என்ன சொல்லுது, அது பேசுற மாதிரி அஹ் ஹல்டாலா அப்படிங்கிற கூடிய அந்த அந்த ஹண்டாலா உம் அந்த கதாபாத்திரம் சொல்லுது, என்னை உருவாக்கியது யார் தெரியுமா? என்னுடைய அப்பா. என்னுடைய அப்பா யாரு? இந்த நல்லஜி தான். அவரும் என்னை உருவாக்கினார். நான் ஏன் திரும்பி இருக்கிறேன் என்று நினைக்கிறீர்களா? இந்த கேவலமான உலகத்தை பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை. இங்கு மக்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பார்ப்பதற்கு எனக்கு பிடிப்பதில்லை. எனக்கு கோபம், ஆனால் நான் கொண்டிருக்கிறேன். ஏன் கைகளை பின்னால் கட்டி கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறீர்களா? இங்கு மக்கள் செய்யக்கூடிய கொடுமைகளை பார்த்து என் கைகள் சும்மா இருக்க மறுக்கின்றன. அதனால் அவர்களுக்கு சமமாக கை கொடுக்க விருப்பம் இல்லாமல் கைகளை பின்னி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கதாபாத்திரம் அஹ் என்ன நான் பார்க்கவும் விருப்பம் இல்ல, எனக்கு எதுவுமே விருப்பம் இல்லை, என்னுடைய எண்ணங்களை மட்டும் நான் சொல்றேன், இந்த உலகம் வந்து திருந்திக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு கீழே எஸ்ரா அவர்கள் ஒரு தன்னுடைய கருத்தை பதிவு பண்றாங்க.
கேலி சித்திரங்கள் அப்படிங்கிறது அழிஞ்சுக்கிட்டு வருது, மத்த நாடுகளுக்கு பெருசா வருது. ஆனா நம்ம நாட்டுல இந்த கேலி சித்திரங்கள் வந்து சிறப்பான ஒன்றா வளரும் அப்படின்னா யாராவது ஒரு ஓவியர் இருக்கக்கூடிய கேலி சித்திரங்கள் எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட வேண்டும். ஏனெனில் அது சமுதாயத்திற்கு முக்கியமான ஒன்று. இந்த இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் வாழ்க்கைக்கு சிறந்ததாக, தன்னுடைய கருத்தை சொல்லக்கூடியதாக, தன்னுடைய பிரக்ஞையை வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த ஓவியங்கள் இருப்பதால் இதை திரட்ட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப அழகா ஒவ்வொரு கருத்துக்கு கீழையும் தன்னுடைய கருத்தையும் பதிவு பண்ண, இந்த மாதிரி இந்த உலகம் மாறினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆக இந்த பிகாசோவின் கோடுகள் அப்படிங்கிற இந்த புத்தகம் ஒரு கட்டுரை தொகுப்பாக தான் வந்திருக்கு. நவீன ஓவியம்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் சிறந்த ஜாம்பவான்களுடைய கவிதை இது ஓவியங்களை படித்து விட்டு அது எப்படிப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் மக்களுக்கு சொல்லணும். இந்த நவீன ஓவியங்கள் ஏன் அழிஞ்சுகிட்டு இருக்கு, அதை வந்து நம்ம எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தையும் சேர்த்து தான் ரசித்த வகையில் இந்த புத்தகத்தை முழுவதுமாக மிக மிக அழகாக சுருக்கமான புத்தகத்துல வெளியிட்டு இருக்காங்க. என்னுடைய ஆவல் என்ன என்றால், இது போல இது போல நிறைய புத்தகங்கள் அழிவின் விளிம்பில் இருந்து கொண்டே இருக்கின்றன. நிறைய விஷயங்கள் அழிவின் விளிம்பில் இருக்கின்றன. அவை எல்லாவற்றையும் திரட்டுங்கள், திரட்டி கொடுங்கள். ஓவியாசிரியராக இல்லை என்றாலும் ஒரு சாமானியனாக என்னை போல சிலர் பலர் ஏதோ ஒரு விஷயத்தில் விதைக்கப்பட்ட இந்த விதை நல்ல விருட்சமாக வேண்டும். ஏனென்றால் நான் விதைப்பது பாலைவனத்தில் அல்ல, நான் விதைப்பது ஒரு சோலையில். அது மீண்டும் மரமாக காடாக மாறுவது நம் கையில் இருக்கிறது. அதுக்காக இந்த புத்தகம் சார்ந்த கருத்துக்களை நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டுள்ளேன். இந்த புத்தகத்தை படித்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை நான் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். ஏனென்றால் ஐயா படிக்க சொல்ல இல்லை அப்படின்னா இந்த புத்தகம் இல்லாம வேற ஒரு புத்தகத்தை நான் படிச்சிருவேன். ரெண்டே நாள்ல இந்த புத்தகத்தை படிச்சு என்னுள் தோன்றிய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். நிறை குறைகள் இருப்பின் சொல்லவும் நான் அதை திருத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. உண்மையிலேயே ஒரு மிகச்சிறப்பான அந்த நூல் குறித்த கருத்துரை. ஏன்னா எஸ்ரா அவர்களினுடைய அந்த எழுத்தினுடைய நேர்மையில் இருந்து ராஜேஸ்வரி அவர்கள் தன்னுடைய பேச்சை தொடங்கினார்கள். ஏனென்றால் எஸ்ரா அவர்கள் சொல்வது போல, நான் ஓவியம் ஓவியன் அல்ல, ஆனால் ஓவியத்தை விரும்பி ரசிக்கக்கூடிய ஒருவன். ஆனால் எஸ்ரா அவர்கள் ஒரு அனுபவமாக்கி எழுதுவார் எதையுமே. அதனால் அதை வாசிக்கின்ற பொழுது நமக்கும் அது ஒரு அனுபவமாக ஆகிவிடும். அந்த வகையில் மிக அழகாக அந்த நூல் குறித்து, ஏன்னா ஓவியத்தை பற்றி ஒரு ஓவிய ஆசிரியர் பேசுவது என்பது மிக பொருத்தமாக இருக்க முடியும். அந்த வகையில் மிக பொருத்தமாக அந்த நூல்கள் குறித்து, ஏன்னா நவீன ஓவியங்களினுடைய புரியாமை, அதை புரிந்து கொள்வதற்கான வழிகள், அந்த ஓவியருக்கு என்று இருக்கக்கூடிய தனித்தன்மையை நம்ம அந்த ஓவியத்தில் உணர்ந்து கொள்கின்ற வகை என்றெல்லாம் மிக அழகாக எடுத்துரைத்து பேசினார்கள்.
அதுபோல சொற்களுக்கே முன்பாக தோன்றி இருக்கக்கூடிய கான் உலகம், அதுதான் இன்னைக்கு வரைக்கும் ஓவியம் வரைவதற்கான ஒரு ஆவலாக எல்லோருக்குள்ளும் இருக்கிறது, ஒரு ரசனையாகவும் இருக்கிறது என்று நாம் நினைக்க முடியும். எனவே அந்த ஓவியத்தை இவ்வளவு அழகாக ஒரு மனப்பதிவோடு, ஏன்னா அதை பூரா அவங்க அப்படியே எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, எந்த குறிப்புகளும் இல்லாமல். எனவே அழகாக எடுத்துரைத்து பேசிய ராஜேஸ்வரி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இந்த நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்குவதற்கு மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எஸ்ரா அவர்களுடைய பிகாசோவினுடைய கோடுகள் என்ற அந்த நூலை திறனாய்வு செய்த கீரா கி ராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அவர்கள் மிக அழகாக திறனாய்வு செய்தார்கள். ஓவியம் என்பது நமது மனத்தினுடைய ஒரு வெளிப்பாடு. ஓவியங்களை வகைப்படுத்தி பாரம்பரிய ஓவியம், நவீன ஓவியங்கள். பொதுவாக நவீன ஓவியங்கள் சட்டென்று புரிபடுவதில்லை. அதற்கு காரணம் அந்த ஓவியர் அந்த ஓவியத்தை வரையும் பொழுது ஏதோ ஒரு கருத்தை சொல்ல விரும்பி இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை நவீன ஓவியங்களை அதனுடைய பொருளை புரிந்து கொள்வது பார்வையாளரினுடைய நோக்கிலும் இருக்கிறது என்று நான் உணர்கிறேன். பாரதியார் தான் இந்த கேலி சித்திரங்களை முதன் முதலிலே அறிமுகப்படுத்தினார் என்பதும், ஓவியங்களால் மனத்தினுடைய அழுத்தங்கள் குறையும். மிக உலக புகழ்பெற்ற ஓவியங்களான அந்த Mona Lisa, the last supper என்று சொல்லக்கூடிய அந்த லியோனார்டோ டாவின்சினுடைய அந்த படைப்புகளெல்லாம் ஒரு உலக புகழ்பெற்ற ஓவியங்களாக இன்றும் கருதப்படுகின்றன. ஓவியம் நம்முடைய மனத்தினுடைய வெளிப்பாட்டு, நமது மனதை அமைதிப்படுத்தக்கூடியது. உள்ளதை உள்ளபடி வரைவதை விட அதை சற்று வித்தியாசமான கோணத்தில் பார்த்து வரைவது என்பது ஒரு கலை. அந்த கலையை பற்றி கலைவாணியாக இருக்கக்கூடிய ஓவிய ஆசிரியை கி.ராஜராஜேஸ்வரி அவர்கள் அழகாக தனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்து கால அவசரத்துக்குள் உட்பட்டு அந்த நூலை அவர் திறனாய்வு செய்திருக்கிறார், கருத்தாய்வு செய்திருக்கிறார். மிக ஒரு நல்ல ஓவியத்தை போன்ற ஒரு சொல்லாடலோடு தன்னுடைய எளிய எதிர்பார்ப்புகளையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருக்கும் களம் அமைத்து கொடுத்த சிவகாசி அய்ய நாடார் ஜானகியம்மாள்களுடைய தமிழ்துறைக்கும் அதனுடைய அமைப்பாளர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். நல்ல ஒரு கருத்தாய்வு, சிந்தனையை கூடிய தூண்டக்கூடிய வகையில் இருந்தது. நன்றி, பாராட்டுக்கள்.
நன்றிங்கய்யா. கருத்துரை வழங்கிய மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. நிறைவாக நன்றி உரை. நன்றி உரை வழங்குவதற்கு தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் சாந்தி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூற்றி நாற்பத்தி ஆறு பன்னாட்டு அளவிலான நூல் வாசிப்பு முற்றத்தை தொடர்ந்து நாங்கள் நடத்துவதற்கு நல் வாய்ப்பினை வழங்கி வரும் கல்லூரி தாளாளர், முதல்வர் உள்ளிட்ட நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கு நாங்கள் நன்றி கூறிக்கொள்கின்றோம். இன்றைய நிகழ்விலே தொடக்க உரையாற்றி சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்து வைத்த முதுநிலை தமிழ்த்துறை தலைவர் முனைவர் நா அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இன்றைய நூல் வாசிப்பு முற்றத்திலே புதுக்கோட்டை அமரடக்கி அரசு உயர்நிலைப் பள்ளியின் ஓவிய ஆசிரியர் திருமதி கி.ராஜராஜேஸ்வரி அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் எழுதிய பிகாசோவின் கோடுகள் என்னும் நூல் குறித்து கருத்துரை வழங்கினார்கள். ஒரு இலக்கிய படைப்பு என்பது பயணங்களால் வண்ணமிகு ஓவியங்களாக மாறுகின்றது என்பதை உணர்ந்து இந்நூலை எஸ்ரா படைத்திருக்கிறார் என்பதாக தன்னுடைய நூல் குறித்த கருத்துரையை தொடங்கினார். நவீன இலக்கியத்தின் தந்தை பிகாசோ என்பதாய் என்பதை முன்னிறுத்தி கோடு என்பது ஓவியத்தின் நீட்சி, இரு பரிமாணம் முப்பரிமாணம் என ஓவியங்களை விளக்கிய விதம், கேலி சித்திரத்தின் முன்னோடியாக பாரதி விளங்கினார் என்பதை எடுத்துரைத்த விதம் அருமையாக இருந்ததம்மா. ஆஹ் பொதுவாக ஒரு ஓவியம் என்பது பேசும், ஓவியத்தை ஓவியம் பேச வைக்கும், ஆஹ் ஓவியம் மனதின் சோகத்தை போக்கும், ஓவியம் மனதை சோலையாக்கும் என்பதாக மட்டுமின்றி ஓவியங்களை ரசிப்பதோடு நின்று விடாமல் கலைஞனின் உள்ளுணர்வையும் உணர்ந்து அதை வாசிக்கக்கூடியவர்கள் பார்க்க வேண்டும் என்பதாகவும் தன்னுடைய நூல் கருத்துரையை வழங்கிய அம்மா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை கல்லூரி மற்றும் துறையின் சார்பாக நன்றி கூறிக்கொள்கின்றோம். இன்றைய நிகழ்விலே நிகழ்வு குறித்த கருத்துரை வழங்கிய மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற மலேசியாவை சேர்ந்த முனைவர் குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள், மேகவர்ணன் ஜெகதீசன் ஐயா அவர்கள், சிங்கப்பூரை சார்ந்த முனைவர் ரத்தின வெங்கடேசன் ஐயா அவர்கள், டி என் ராமசாமி ஐயா அவர்கள் ஆகிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றோம். நிகழ்விலே கலந்து கொண்ட உள்நாடு மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் ஆர்வலர்கள், தமிழர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் ஆகிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றோம். நன்றி.